மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையும்? ஆறாம் வீட்டுக்கு போகிறது குரு பகவான் அனுகூலமாக? 5 விட 6 அனுகூலம் இல்லை. செய்ய வேண்டிய காரியங்களில் சின்ன சின்ன உபாதைகள் வரும், அதை கண்டு பயப்படக்கூடாது. தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் தள்ளி போவது போகலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. தேவையில்லாத விவகாரங்களை நாம் வந்து சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நான் ஏதாவது பொருள் வாங்கலாமா, மண்மனைகள் மனை வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, வீடு சீர்திருத்தி அமைக்கலாமான்னுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. அது வேண்டாம். பொன் பொருள்கள் சேருமா? இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. தொழில் பெருக்கம் இல்லாமல் இந்த காலகட்டத்துக்கு அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த காலத்து பொருள் பெருக்கம் நாங்கள் வந்து உங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம், இதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக 12 ராசிகளுக்கு அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? மகர ராசி என்பவர்கள் நியாயமாக இப்போ வந்து ஆறாம் வீட்டில் 5ல் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆறாம் வீட்டுக்கு போகிறது குரு பகவான் அனுகூலமாக? 5 விட 6 அனுகூலம் இல்லை. இருந்தாலும் மகர ராசிக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னென்னா, மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற குரு, 3ஆம் வீடுங்கிறது மீனம், 12ஆம் வீடுங்கிறது வந்து தனுசு. அப்படிப்பட்ட 3 12ங்கிறது வந்து ஒரு நல்ல ஆதிபத்தியம்னு சொல்ல முடியாது. 3ங்கிறது மறைவு, 12ங்கிறது மறைவு. 3ங்கிறது வந்து அதனுடைய பராக்கிரம், வெற்றி, கீர்த்தி, பவர். 12ங்கிறது திதீயஸ்தானம், சயன கிரகம், தனக்கு இருக்க விரயஸ்தானம், இப்படி நிறைய சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடியவர்கள் 6ல் போகிறது தப்பு இல்லை, 6ல் போகலாம். 6ல் போகிறதுனால நமக்கு விவகாரங்கள் குறையும், சதுர்பாவங்கள் குறையும், அதில் வம்பு விவகாரங்கள் குறையும், விவகாரங்கள்லாம் குறையும், நமக்கு அந்த பராக்கிரமம் கிடைக்கும், வெற்றி வாய்ப்புகளை சூடுறதுக்கான சூழல். இதையும் தாண்டி சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா குரு வீட்டில் இருக்கார். ஏன் திரும்ப திரும்ப சனியை சொல்கிறேன்னா, அவர் இருக்கிற வீடு மீனம் குரு, இதெல்லாம் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அப்போ குரு பகவான் அதில் இருக்கிறது இல்லை, சனியை தன் அமர்த்துவது நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் இருக்கு. அப்போ அது நமக்கு சாதகம் தானே. என்னெல்லாம் பண்ணுவார் 6ல் இருந்தால் அப்படின்னா, தேவையில்லாத வழக்குகளுக்கு, வம்புகளுக்கு, வீண் வாய் சண்டைக்கு நம்ம போய் மாட்டிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். வாக்குறுதிகளை கவனமாக இருக்கணும், வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். நம்ம வார்த்தைகள்னால இருக்கிற நெகட்டிவை நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும் மகர ராசி என்பவர்கள். ஏன் அப்படின்னா, உங்களுடைய வாக்குஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. 6லேருந்து மிதுனத்திலேருந்து 9ஆம் பார்வைங்கிறது கும்பங்கிறது உங்களுக்கு 2ஆம் வீடு, மகர ராசிக்கு 2ஆம் வீடு. அப்படி பார்க்கும்போது என்னடா, தன்னுடைய வார்த்தையே தன்னுடைய வாக்கே நமக்கு சத்ருவாக மாறும், அந்த விவகாரங்களை வரும். அப்போ நீங்கள் என்ன எதை அவாய்ட் பண்ணணும்னா, வாக்கு கொடுப்பதை, வார்த்தைகளை, வாதங்களை, விவாதங்களை தவிர்க்கணும்.
மௌனம் சர்வார்த்த சாதகம். பல இடங்களில் நம்ம மௌனமாக இருந்தோம்னா நமக்கு சாதகமான பலன். எப்படி சார் இருக்க முடியும்? இருந்துதான் ஆகணும். மனசை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். கட்டுப்படுத்தி தான் ஆகணும். கட்டுப்படுத்தாத ஒரு சூழலில் அவஸ்தைகளை சந்திச்சு தான் ஆகணும். இது சின்ன சண்டை குடும்பத்திலையும் இருக்கலாம், பெரிய இடத்துலையும் இருக்கலாம், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் இருக்கலாம். தொழில் செய்கிற இடத்துல வாத விவாதங்களை நாம் வந்து அதிகப்படுத்தணும்னா அதனால இருக்கக்கூடிய பின் விளைவுகள் நீ சந்திச்சு தானே ஆகணும். சார் நல்லது பண்ணாதா? எப்படி பண்ணோம்? எப்படி பண்ணோம்? நாங்கள் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் அதை கரைக்கிற மாதிரி இருக்கணும். இந்த காலகட்டத்துக்கு அது அனுகூலம் இல்லை. அப்போ என்ன ஆகிடணும்? மகர ராசிக்கு சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிற சாதகம்னு சொன்னேன். ஆனால் 3 கூடியவர் 6ல் போயிட்டார். ஆனால் 6ல் போனவர் சும்மா இல்லாமல் அவர் 9ஆம் பாரியா உங்கள் குடும்பஸ்தானங்கிறது வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நாமளே வலியக்க போய் அந்த வம்பை நாமளே விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஒரு சூழல் வரும். அது மாட்டு போயிட்டே இருக்கிறது, நாமளே போய். இதுதான் உண்மை. அந்த 6ஆம் இடத்துல வந்து காலமாமுனிவர் தானே போய் அந்த தனக்கு இருக்கக்கூடிய அந்த அசௌக்கியத்தை எது வாங்கினார். அசௌக்கியம்னா என்ன? நாமளே போய் அதை ஏற்படுத்திக்கிறது. அதெல்லாம் வந்ததாக ஒரு பாட்டு. அதெல்லாம் பேசுறதுக்கு இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் பத்தாது. ஆகையினால மகர ராசி என்பவர்கள் பொதுவாக வாக்குறுதிகளை கவனமாக கொடுக்கணும். குடும்பஸ்தானத்தில் சண்டை சச்சரவுலேருந்து விடுபடணும். ஒன்றோடு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி மனோநிலையை வளர்த்துக்கணும். கணவன் மனைவி இவங்க 2 பேருமே நல்ல புரிதலில் விட்டு கொடுக்குற ஒரு தன்மையில் அவங்க இருக்கணும். இது வாழ்க்கை சீர்திருத்தி அமைக்கிறதுக்கான ஒரு சூழலை அவங்களுக்குள்ளேயே அவங்க ஏற்படுத்திக்கணும். இதெல்லாம் வந்து மகர ராசிக்காரர்கள் உங்களை வழக்கப்படுத்திக்கிட்டீங்க, இந்த ஒரு வருஷம் வழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய அசௌரியங்கள் டெஃபினட்டாக கம்மியாகும். அசௌரியம் வராது. ஆக இப்போ நம்ம என்ன நம்ம வந்து ஒரு நியாயமாக ஒரு கணவன் மனைவி என்ன எதிர்பார்ப்பாங்க? கணவன் சொல்கிறத மனைவி கேட்கணும், மனைவி சொல்கிறத கணவன் கேட்கணும். இதுதானே வழக்கமான ஒரு குடும்பம். அதில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும்னு சொல்கிறேன். எதிர்பார்க்கக்கூடிய முரணான ஒரு கருத்துக்கள் வந்தால் அமைதியாக போகும். யாராக இருந்தாலும் கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம். என்ன காரணம்? மகர ராசி கணவனும் இருக்கிறாரு, மகர ராசி மனைவி இருக்காங்க. அவங்க யாரை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். அது கணவன் அட்ஜஸ்ட் பண்ணுமா அல்லது மனைவி அட்ஜஸ்ட் பண்ணுமா? மகர ராசி மனைவியாக இருந்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், மகர ராசி கணவனாக இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி நம்ம போனோம்னா பல பிரச்சனை விடுபடலாம். ஒன்று. ரெண்டாவது, செய்ய வேண்டிய காரியங்களில் சின்ன சின்ன உபாதைகள் வரும், அதை கண்டு பயப்படக்கூடாது. தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் தள்ளி போவது போகலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. தேவையில்லாத விவகாரங்களை நாம் வந்து சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நெய்பராக இருப்பாங்க, அதனால் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, பேசி பழகி. நீங்கள் ஏதோ ஒரு வார்த்தை சொல்ல போனால் அந்த வார்த்தையிலேருந்து இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை தப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதனால் மனபாதங்கள் மனபேதங்கள் வரலாம், மனஸ்தாபங்கள் வரலாம். வர்றதை நம்ம வந்து அது எப்போ சரியாகும்? இந்த குரு பகவான் மாறும்போது சரியாகும். அப்போ அந்த ஒரு வருட காலங்கள் உங்களுடைய அந்யோன்யங்கள், உங்களுக்கு இருக்கிற உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும். இதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக்கணும் அல்ல தயார்படுத்திக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரூட்டை வகுத்தணும். இது ஒரு பக்கம். சரி, நான் ஏதாவது பொருள் வாங்கலாமா? மண்மனைகள் மனை வாங்கலாமா? மனை வாங்கலாமா? வீடு வாங்கலாமா? வீடு சீர்திருத்தி அமைக்கலாமான்னுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. அது வேண்டாம். பொன் பொருள்கள் சேருமா? இல்லை, அதுக்கான சூழல் இல்லை.
சரி, வேற என்ன, நீங்கள் பெற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கும். ஆனாலும் கூட அது தள்ளி போயிட்டே இருக்கும். தள்ளி போகிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அது நடக்கும். அந்த ஒரு காலகட்டங்கிறது பின்னாடி வரும். ஏன்னா திரும்ப வந்து குரு பகவான் இந்த வருடம் முழுவதும் 2026 ஜூன் முடிய இருக்காருன்னா, ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஒரு மாறுறாருன்னா அப்போ 7ஆம் இடத்துல வந்துடுவார். மகர ராசிக்கு 7ஆம் இடத்துல கடகத்தில் வரும்போது உச்சம் பெறுவார். அப்போ உங்களுக்கு நிறைய காரியங்கள் அனுகூலத்தை கொடுக்க போகிறார். அதனால் அந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பம் இந்த ஒரு மகர ராசியை வச்சு பேசுகிறதுல உங்களுடைய பெண் குழந்தைகள் உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கான காலம் பருவங்கள் வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுடைய திசாபக்தி காலம் நேர காலங்கள் வந்தால் கல்யாணம் நடக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த அசௌகரியங்களை கொடுக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல போக அதை எதாவது ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு அர்த்தம் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். இதெல்லாம் நம்ம கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். நாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இது இல்லை. நான் வந்து ஒரு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன் சார், மனையே அமைய மாட்டேங்குது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், அதை நான் எக்ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் அதை பெருசு பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணி அதை பெரிய தொழில் பெருக்கம் பண்ணலாமா? இந்த காலகட்டத்துக்கு அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த காலத்துக்கு பொருள் பெருக்கம் நாங்கள் வந்து உங்களுக்கு அனுமதிக்க மாட்டோம், இதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் வந்து வழக்கப்படுத்திக்கணும். ஜோதிடங்கிறது நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு தான். தயார்படுத்துறதுனா என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத இன்றைக்கி நிறைய இடங்களில் ஜோதிடத்தை பற்றின தவறான புரிதல் இருக்குது. ஏதோ புக்ஸ் போடுறாங்க, யூடியூப்பில் வருது, அல்லது அவங்க ஏதோ சொல்கிறாங்க, அதில் இருந்தால் 4ல் இருந்தால் அப்படி, 3ல் இருந்தால் அப்படி, 5ல் இருந்தால் அப்படி, 6ல் இருந்தால் அப்படின்னு ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ தூரம் படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. 3 மாதமாக 6 மாதமாக 1 வருஷமான பெரிய பெரிய ஆளுங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு அவங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டு மக்கள் நிறைய இடங்களில் மக்கள் தன்னை தடுமாற வைக்கிறாங்க. தனக்குள்ளேயே ஒரு தடுமாற்றம் ஏற்படுது. ஏன்? ஏன்னா ஒரு புரிதல் இல்லை. ஜோதிடங்கிறது ஒரு புரிதல். ஜோதிடத்தை புரிதலே இல்லாமல் ஒரு ஜோதிடத்தை பற்றி பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஒரு அறவைக்காட்டு ஜோதிடர்கள்லாம் நிறைய இடங்களில் வரும்பொழுது என்ன ஆகிடுன்னா, மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. ஒன்றுமே இல்லை, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, 10 வருஷம் நல்லா இருப்போம், 100% எழுதித்தரேன். அப்போ என்ன ஆகிடுன்னா, நமக்கு தேவை எப்போ இருக்குங்கிறதுக்கு தான் ஜோதிடன் பயன்பெறுமை வழியே பலன் பெறுமை வழியே பயன்படுத்தணுமே வழியே, பயனில்லாத பொழுது எல்லாரும் ஜோசியம் கற்றுக்கலாம்னு ஒருத்தர் சொல்கிறோம். எதுக்கு எல்லாரும் ஜோசியம் கற்றுக்கிறது? அவருக்கு வேறு வேலையே இல்லையா? ஜோசியம் இல்லை, ஜோசியம் கற்றுக்கிறதுனா என்ன, 3 மாதம் 6 மாதத்தில் கற்றுக்கிட்டு அவர் உடனே சொல்லிவிடுவாரா? நீ மேஷ லக்கணம், 4ஆம் லக்கணம், 4வது என்ன சொல்லிடலாமா? எல்லாம் 12 ராசி 12 கட்டம் 12 லக்னம் எல்லாம் சொல்லிட்டா போருமா? எது எப்போ பேசும், எது எப்போ நடக்கணும் யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் அவருக்கு காசு வரணும்ல, அதை அப்படி பேசுகிறார். ஸோ இப்படி நிறைய காலங்களில் அப்படி இருக்குது. ஏன் இந்த விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, ஜோதிடம் ஒரு சூக்ஷமம், புரியாத புதிர். அது புரிஞ்சிருச்சுன்னா நீ கடவுள்.
உனக்கு புரியாதியா? ஜோசிக்காரனுக்கு புரியணும்னு அவசியம் இருக்குது. ஜோசிக்காரர் ப்ரொஃபஷனல், அவன் தொழில், அவனுக்கு காசு வரணும். இப்போ நான் ஒரு ஜோசிக்காரன் அப்படின்னா எனக்கு நான் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். காசுக்காக நான் பேசுகிறது இல்லை, என்னுடைய பரம்பரைக்காக பேசுகிறேன். என்னுடைய சூழல், ஏதோ ஒன்று சைக்கிள் விற்றேன், நான் வந்து பழைய பேர், நான் என்னென்னமோ தொழில் பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க. நான் யாரையும் எந்த குறை சொல்லல, அர்த்தமாகாது. ஆனால் அதுக்கான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம். இதற்கெல்லாம் ஒரு லிமிட்டேஷன் கிடையாது, குவாலிஃபிகேஷன் கிடையாது. இதுக்கு கடவுள் இப்படிலாம் சிருஷ்டிக்கல, அவனுடைய தலையெழுத்து என்னவோ அது வர. ஆனால் அதற்கான பக்குவம் வேண்டும் அப்படிங்கிறது. அந்த பக்குவமே இல்லை, பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது. என்னுடைய வேலை என்னென்னா, உங்களுக்கு முதல்ல பிராப்தம் இருக்கணும், இறைவனால் அனுகிரகிக்கப்பட வேண்டும், இறைவனால் அனுகிரகப்படுத்தப்பட வேண்டும். இறைவன்கிறது வேற எங்கேயும் இல்லை, உங்கள் மனசில் தான் இருக்கார். அகம் பிரம்மாசி. சும்மா எதையோ வாய்க்கு வந்தது எதை வேணாலும் பேசுறதுனால மக்கள் குழப்படைகிறாங்க. மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதே நம்மளுடைய வேலை இல்லை. மக்களுக்கு தெளிவு கொடுக்குறதா நம்மளுடைய வேலை. பணமாக பணம் இல்லையாங்கிறது கேள்வி இல்லை. என்னுடைய வேலை அது இல்லை. பணம் கொடுக்குறாரா பணம் கொடுக்கலையாங்கிறதே பிரச்சனை இல்லை. பணம்ங்கிறது வாழ்க்கையில் அது நிரந்தரம் அல்ல. பணம்ங்கிறது பிரதானப்படுத்தப்படப்படாது. பணம் என்பது பிரதானப்படுத்த. சர்வேசனா காஞ்சனமா ஜெயந்தினா, எல்லா ஜனங்களும் காஞ்சனம் சொல்லக்கூடிய காசுல தான் பிரீத்தி இருக்குது, அதில் மாற்றம் கிடையாது. பிரீத்திங்கிறது என்ன அப்படின்னா, காஞ்சனம்னா காசுன்னு அர்த்தம். சர்வேஜனா காஞ்சனமா ஜெயந்தி, ஜெயந்தினா வெற்றி. ஆக பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். பணம் வேண்டும், ஆனால் பணம் மட்டுமே பிரதானப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா கல்விங்கிறது வேற, ஜோதிட கல்விங்கிறது வேற. கல்விங்கிறது எல்லாருக்கும் லெசன் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த கல்லூரியை படித்தாலும் ஒரே மாதிரி லெசன் தான். ஆனால் ஜோதிடம் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் கூடாது. இது நியதி. எத்தனை பேருக்கு புரியுது? ஏன் இது மகர ராசிக்கு மட்டும் சொல்லணும்? ஏன்னா மகரம் என்பது இயல்பாக சனி பகவானுடைய ராசி. அதில் குறிப்பாக பிரியப்பட்ட ராசி. அதனால இதுக்கு குரு பகவான் மகரத்தில் நீச்சன் ஆயிடுவார். அப்போ மகரத்தில் குரு பகவான் நீச்சனாகும் போது குரு ஆறில் போகிறாருன்னா ஏன் நீச்சன் ஆகிறாருன்னா, அங்கே அவருடைய விஷயத்தை வெளிப்படுத்துறதில்லை. குரு பகவான் அங்கே வெளிப்படுத்துறதில்ல, அவருடைய பராக்கிரமங்களை வெளிப்படுத்துறதில்ல. சனி பகவான்கிட்ட போனால் அவர் நீச்சன் ஆயிடுறாரு. ஏன் மகரத்தில் நீச்சன், கடகத்தில் உச்சன்? ஸோ இதுக்காக சொல்கிறேன், மகர ராசி என்பவர்கள் இதை நிஜமாக யதார்த்தமாக புரிய வச்சுக்கணும், புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் 10 பேருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இதே மாதிரி சொல்கிறோம். வார்த்தையினால் இருக்கக்கூடிய ஜாலங்களை எங்கேயும் நம்பாதீங்க. வார்த்தைகள் என்றைக்கும் நமக்கு வந்து பலன் தர்றதாக இருக்கணும், அது பெனிஃபிட்டபுளாக இருக்கணும். அதனால் இன்றைக்கி 3ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கிறது, 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது, அதனால் இருக்கக்கூடிய இடையூறுகளை சந்திக்கிறது, இதெல்லாம் நம்ம யதார்த்தம். அதில் நம்ம என்ன பண்ணணும், அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உங்களுடைய வாக்குகளை உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் சீர்படுத்திட்டீங்கன்னா சீர்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து ஜெயிச்சிடுறீங்கன்னு அர்த்தம். சீர்படுத்துறதுங்கிறத மௌனம் சர்வார்த்த சாதகம். அப்போ மௌனமாக இருக்கிறதுன்னா என்ன? நம்மளை நாமளே நம்மளை பக்குவப்படுத்துறது, நம்மளை தயார்படுத்துறது, நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை உணர்றதுன்னு அர்த்தம். அந்த ஆற்றலை உணரும் பொழுது என்ன ஆகிடும்? கண்டிப்பாக நம்ம அதற்கு தகுந்த மாதிரி வார்த்தையை பிரயோகப்படுத்துவோம். அந்த பிரயோகப்படுத்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், நமக்கு இருக்க அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய கவனம் இருக்கும், அந்த வார்த்தையினால் இருக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இதை நீங்கள் செய்தால் போதுமானதுங்கிறது தான் நாம் வந்து இந்த குரு பயிற்சி பலனாக மகர ராசிக்கு சொல்கிறோம். ஆக குரு பயிற்சினால் நமக்கு எந்த பெனிஃபிட் இல்லையான்னு கேட்காதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஆக கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸுக்கு அதிகமாக வேணும்னு எதிர்பார்த்தாலும் கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. அதே மாதிரி வியாபாரிகள் இன்னும் கொஞ்சம் காலகட்டம் வெயிட் பண்ணி அடுத்த பீரியடு வரும்போது இன்னும் கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்குங்கிறத மாதிரி ஒரு அப்படியே ஸ்ட்ரீம்லைன் கொண்டு போங்க, ஒரு மெலோடியாக கொண்டு போக ரொம்ப அற்புதமான ஒரு சூழலாம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு வரும்பொழுது நம்ம அதுக்கான காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கும். நிறைய உயர் அந்தஸ்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பதவியோடைய மாற்றம், பதவிக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு சூழலை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய மகர ராசி என்பவர்கள் நிறைய கலைத்துறையில் இருக்காங்க. கலைத்துறையில் நிறைய சாதிக்கிறவங்க நிறைய சாதிக்கான சாதனை பண்ணக்கூடிய ஒரு சூழலை இந்த வருடம் உருவாக்கும். குரு பகவான் 6ல் இருக்கும்போது அவஸ்தைகளும் உண்டு, அதே சமயம் சாதனைகளும் உண்டு. அவஸ்தைகள்ங்கிறது நம்மளுடைய நம்ம வயது, நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், நமக்கு இருக்கக்கூடிய சக்தி, திராணிக்கு மீறி செய்வோம். அப்படி மீறி செய்யும்போது அதுக்கான ரிவார்ட்ஸ் நீங்கள் வாங்கி தான் ஆகணும், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி அரசியலில் நிறைய பேர் இருக்காங்க, அதை சாதிக்க போகிறாங்க. நிறைய இடங்களில் தோல்வியை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். அந்த தோல்வியே உங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு வெற்றியை செய்வதற்கு அடிகொள்ளக்கூடிய உங்களுக்கு ஆணித்தரமான ஒரு சூழலை அது உருவாக்கி தரும். அதுதான் கோள். அதுக்கான சூழலை அது உருவாக்கி தரும். வெளிநாட்டு அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்கும், மன மகிழ்ச்சியாக இருக்கும், நோய் நொடி எதுவுமே கிடையாது. மனசை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சிங்க. மனமே மார்க்கம். மனம் இருந்தால் மார்க்கம்னு சொல்லுவோம். அதான் மனசு மட்டும் இந்த மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு சொல்லுவோம். மனசு உங்களுக்கு நல்ல விதத்தில் நல்ல எழுச்சியாக இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை குரு பகவான் எம்பெருமான் பரமேஸ்வரன் பூரண அருளை பெறுவீர்கள் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.